இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோய்டரின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மார்கழி மாதம் மட்டுமே காண முடியும் பலரும் அறிந்திடாத தகவல் மார்கழி மாதத்தில் வழிபட வேண்டிய திருச்செங்கோடு சுயம்பு மரகத லிங்கத்தின் மர்மம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சியில் ஆட்சியில் திருச்செங்கோடு மலையின் மீது உள்ளது இங்கு மூலவர் அர்த்தநாரீஸ்வரரும் தாயார் பாபாம்பியாலும் அருள் பாலித்து வருகிறார்கள் திருச்செங்கோடு சுயம்புலிங்கத்தின் மர்மம் இங்கு மார்கழி மாதம் மட்டும் குறைந்தது ஐந்து மணிக்குள்ளாக கோவிலில் இருக்க வேண்டும் அப்பொழுது பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகதலிங்கம் வைத்து வழிபடப்படுகின்றது மற்ற மாதங்களில் அதற்கு பதிலாக வேறு ஊர் லிங்கம் வைத்து வழிபடுகிறார்கள் பிரிங்கி முனிவர் வழிபட்ட மரகதலிங்கத்தின் வரலாற்று சுருக்கம் முன்பொரு காலத்தில் ஆதிசேஷனும் வாயு தேவனும் தங்களில் யார் பலசாலி என அறிய இருவரும் போர் செய்து கொண்டிருந்தனர் அந்த உலகில் பேர் அழிவுகள் ஏற்பட்டன இந்த துன்பங்களைக் கண்ட முனிவர்களும் தேவர்களும் அவர்களிடம் யார் பலசாலி என்பதை அறிய ஒரு வடி கூறி அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே பலசாலி என்றனர் அதன்படி ஆதிசேஷன் தன் படங்களால் மேரு மலை சிகரத்தின் முடியை அழுத்திக் கொள்ள வேண்டும் வாயு தேவன் தன் பலத்தால் பிடியை தளர்த்த வேண்டும் என்று கூறினார்கள் ஆனால் வாயு தேவனால் பிடியை தளர்த்த முடியவில்லை இதனால் கோபம் கொண்ட வாயு தேவன் தன் சக்தியை அடக்கிக் கொண்டார் இதனால் உயிரினங்கள் அனைத்தும் வாய்வு பிரயோகம் அற்று மயங்கின இந்த பேரறிவை கண்ட முனிவர்களும் தேவர்களும் ஆதிசேஷனிடம் ஆதிசேஷனும் தன் தன் பிடியை கொஞ்சம் இந்த சந்தர்ப்பத்தை வாயு தேவன் சக்தியால் அப்பகுதியை வேகமாக அச்சிகரத்துடன் ஆதிசேஷனின் சிரத்தையும் சேர்த்து பூமியில் மூன்று செந்நிற பாகங்களாய் சிதறிவிட வைத்தார் அவற்றில் ஒன்று திருவண்ணாமலையாகவும் மற்றொன்று இலங்கையாகவும் மற்றொன்று நாகமலையாகவும் அதாவது திருச்செங்கோடாகவும் காட்சி அளிக்கின்றது இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அற்புதங்கள் உள்ளன சுயம்பு முனிவர் சிவபெருமானை மட்டும் அவரது அருகில் இருக்கும் உமாதேவியை வழிபடாமல் விட்டு விடுவார் இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் நிலையில் சிவனை மட்டும் வணங்கும் வகையில் வண்டு வடிவம் எடுத்து சுற்றி வந்து வழிபடுவார் இதனால் கோபம் அடைந்த பார்வதி முனிவரே சக்தியாகிய என்னை அவமதித்ததால் நீர் சக்தி எழுந்து போவீர் என சாபமிட்டார் இதை அறிந்த சிவன் நானும் சக்தியும் ஒன்றுதான் சக்தி இல்லையே சிவம் இல்லை என கூறி உமையவளுக்கு தன் இடபாகத்தில் இடம் கொடுத்தார் பார்வதி தேவி இடபாகம் பெறுவதற்கு இந்த மலையில்தான் வந்து தவம் புரிந்து கேதார கௌரி விரதம் இருந்து இடபாகம் பெற்றார் இக்கோவிலில் கேதார கௌரி விரதம் புரட்டாசி வளர்ப்பிறை அஷ்டமி திதியில் ஆரம்பித்து இருபத்தோரு நாள் கடைபிடிக்கப்படுகின்றது அப்படி சிவனை நினைத்து தவம் செய்யும் போது சிவபெருமான் லிங்க வடிவமாக வந்து காட்சி தந்து மறைந்தார் பின் அந்த லிங்கத்திலேயே பார்வதியும் கலந்தார் இந்த லிங்கத்தின் அருமையை அறிந்த பிரிங்கி முனிவர் மலையில் தனது மூன்று காலால் நடந்தே வந்து லிங்கத்தை தரிசனம் செய்தார் தனது மூன்றாம் காலை துறந்து இழந்த சக்தியை பெற்றார் பின் அந்த லிங்கத்தை அங்கேயே நிறுவினார் பின் அந்த லிங்கத்தின் சக்தியை எடுத்து கூறி அதை மார்கழி மாதம் மட்டும் எடுத்து அபிஷேகம் செய்து பின் சூரியன் உதயம் ஆவதற்குள் எடுத்து பேடையில் வைத்து விட வேண்டும் என்று தனது சீடர்களுக்கு கட்டளையிட்டார் மீதி நேரத்தில் சாதாரணமான லிங்கத்தை வைத்துவிடுங்கள் என்றார் இப்பேற்பட்ட சிறப்பு மிக்க திருச்செங்கோடு சுயம்பு மரகத லிங்கத்தை நாமும் இந்த மார்கழி மாதத்தில் தரிசிப்போம் சகல சௌபாக்கியத்தை பெறுவோம் என்று கூறி இந்த சிறப்பான அமைப்பு நிறுவி செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்